ஆஹா, என்னடா அது? ஹலோ, நின்னுங்கப்பா. என்ன இடிமாட்டி வந்தவையா நீ? ஏதோ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தெரியாம அடிச்சேன்னு பார்த்தா
தெரிஞ்சுதான் இடிக்கிறேன்.
உடம்பு எப்படி இருக்கு? யாரு நீ?
இடிச்ச இடியில தெரிய வேணா உடம்பு எப்படி இருக்குன்னு.
இந்தம்மா உடம்பு சூட, உடம்பு ஒரு சூடு மாதிரி இருக்கவன் தானே அவர் வந்து உன் மேல இடிக்கிறாரு.
பார்த்து வச்சுக்கோங்க, பார்த்து வச்சுக்கோங்க. உடம்புல மஞ்ச பத்து போடுற மாதிரி ஆயிரும் பாத்துக்கோங்க.
ஏ இடிப்பேன், பொடிப்பேன், சாப்பிடு.
அடிப்பேன், கடிப்பேன், நீங்க சாப்பிடுங்க.
வளரும் பிள்ளை
கடிக்கிறது நீ தான் சாப்பிடணும், நான் எப்படி சாப்பிடுவேன்?
உதப்பேன்,
ஏய், உன்னை கற்பழிப்பேன்.
கசக்கி புழிஞ்சு நசுக்கி எடுத்துருவேன்.
ஜூஸ் போட்டு சாப்பிடு.
ஜூஸ் போட்டு உங்களுக்கு தான் கொடுப்பேன்.
கற்பழிச்சாலுமே அது இந்தம்மா
நான் கற்பழிச்சதுக்கு அப்புறம் நீ கசக்குனா என்ன, புழிஞ்சா என்ன?
ஒண்ணு கூட வராது.
என்ன ரொம்ப பேசிட்டு இருக்க?
அவனை இடிக்கத்தான் செய்வேன். தெரிஞ்சுதான் அடிச்சேன்.
போனா
தெரியாம இடிச்சுட்டேன்னு மன்னிப்பு கேட்கறதுக்கு கிறுக்கம் கிடையாது. வேணும்னு தான் இடிச்சேன்.
நானும் போனா போயிட்டு போது ஆண் பிள்ளைக்கு மாதிரி முன்னாடி ஜான் பிள்ளைக்கா விட்டு பார்த்துட்டு இருக்கேன் நானு.
நீ விட்டு பார்க்காத, நான் விட்டு பார்த்துக்கிருவேன்.
நான் ஒரு
ஒரு ஜானை விடுறது.
மரியாதைக்கு சொன்னேன் நானு.
ஏய், எனக்கு அட்வான்ஸ் கொடுக்கும் போதே பெருமாள் ராஜ் சொல்லித்தான் கொடுத்துருக்காப்புல.
என்ன சொல்லி கொடுத்துருக்காப்ல?
என்னன்னு
நைட்டு 10 மணி டு காலையில் மார்னிங் ஏர்லி மார்னிங் 6 மணி வரைக்கும் சாந்தி உன் பொண்டாட்டி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லித்தான் அட்வான்ஸே கொடுத்துருக்கு.
எனக்கு அட்வான்ஸ் கொடுத்து தான் கூட்டி வந்திருக்காப்ல. என்ன தெரியுமா?
என்னன்னு
சாயந்தரம் 9 மணில இருந்து
சாயங்காலம் 9 மணி இல்லை,
இரவு 9 மணில இருந்து,
முதல்ல உனக்கு சாயங்காலம் எது ராத்திரி எதுன்னு தெரியல.
யோ எத ஒண்ணு, இரவு 9 மணில இருந்து விடிய 6 மணி வரையும் ஹரிஹரன் தான் நீ வச்ச ஆளு, நீ என்ன சொன்னாலும் செய்வாப்ல
ஓ செய்வேன், அதெல்லாம் செய்வேன். நான் எனக்கு முன்னாடி 1 மணி நேரம் அட்வான்ஸா உனக்கு கொடுத்துருக்காப்புல.
அப்படின்னு சொல்லு.
வேற 9 மணிலிருந்தே 9 மணிலிருந்தே செய்வேன்.
ஆமா, உங்களுக்கு 10 மணி சொல்லியிருக்காப்ல, எனக்கு 9 மணி சொல்லியிருக்காப்ல. நான் சொல்றத நீங்க செய்யணும்.
கரெக்டு. 1 மணி நேரம் தயாராகிறதுக்கு ரெடி ஆகணுமா இல்லையா?
எதுக்குங்க?
அந்த 9 மணிக்கு ஆரம்பிச்சாத்தா 10 மணிக்கு செய்ய ஆரம்பிக்கலாம்.
அதான் நீங்க ரொம்ப பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ரொம்ப பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
பேசுவேன். பொம்பளை நீ வாய் பேசுற,
அப்ப நீங்க பேசும்போது வாயை மூடி இருப்போமா? நானும் பேசுவேன் வாயில வந்தபடி.
மூடிக்கிட்டே இருக்கேன்.
சூருக்க சொன்ன இருக்க, மானருக்கு ஈன இருக்க, அது இருக்க, இது இருக்க, உள்ள இருக்க, வெளியே இருக்க, ரெண்டு பேரும் நீட்டி இருக்க, படுத்திருக்க, குந்திருக்க, அருவு கட்ட முண்டா, ஆப்பிரிய கண்டான் இருக்கிறது வெறும் தண்டா, அப்புறமங்க லப்பர் வாயா, அப்படி கிழிஞ்ச மணி பரிசு வாயா, உனக்கு ஏதாச்சும் இருக்குதாயா?
இந்த பாட்டு நல்லா இருக்கே, என்ன படத்துல
அம்மா
யோ கஷ்டப்பட்டு திட்டி இருக்கேனா?
திட்டிக்கிட்டு இருக்கியா?
ஆமா,
திட்டுற மாதிரி எனக்கு தெரியலையே.
அதுவும் கஷ்டப்பட்டு திட்டிட்டு இருக்கு.
இல்ல திட்டணும்னா கோபம் வந்தா இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்.
நீங்க என்ன
ஏய், உனக்குலாம் அறிவு இருக்கா, ரோஷம் இருக்கா, மானங்கட்டவனே அப்படி பேசுனா போல. சக்கை பக்கத்து சக்கரை பொடி ஜிகிடு பொடி ஜூடு பொடி ஜிகிடு பொடி டங்க பொடி டங்கா. என்னடா அது?
இது திட்டுறதா? அது எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்ச மாதிரி இருக்கு.
உங்களுக்கு காது கேட்க இல்ல, உங்களுக்கு காது கேட்கல. நீங்க சூடு இருக்கா?
வேறு இல்ல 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 இல்ல.
சூடு இருக்கா? சொன்ன இருக்கா? மானம் இருக்கா? ஈனம் இருக்கா? அது இருக்கா?
எது அந்த அது இது நீ அது எது
இது இருக்கா? அதான் எல்லாம் ரோசத்தோட கலந்ததுதான்.
ரோஷத்தோட கலந்துருக்கா?
ரோசமான வெக்கம் அதுக்கு அவங்க சேர்த்து தான் சொல்றேன் நானு.
அதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த தொழிலுக்கு நான் வந்திருப்பேனா முதல்ல? என்னைக்கு உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைகிட்டு நாங்க பேச்சுவாங்க நினைச்சோமோ அப்பவே மான ரோஷம்லாம் உதுத்துட்டே வந்திருக்கா.
வந்திருக்கல.
இங்கேரு, உன்னை எச்சரிக்கிறேன், பொம்பளையா லட்சணமா நடந்துக்கிட்டீங்கன்னா உனக்கு நல்லது.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏய், என்ன பண்ணுவியா?
என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குற. என்ன பண்ணுவ?
ஐயா, என்ன தாண்டி தாண்டி கொடுக்குது.
என்ன அடிச்சிருக்கையா?
எட்டல அந்த பிள்ளைக்கு எட்டல இருக்கு.
என்ன அடிச்சிருக்க? என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன டான்ஸா கூட்டியாங்கன்னா என்ன ரவுடிச்சிருக்கிய கூட்டியாந்துருக்காங்க?
என்ன கேட்க மாட்டேங்கிறாரா?
என்ன பொம்பளை ஆட்டையா பேசுறாவ?
என்ன கிட்ட ஐயா
ஐயய்ய, இது லாய்க் பண்ணாத.
மைக் அவர் விட்டு மைக்குன்னு பாக்குறேன்.
இது அழகேசா, நீ சொன்னதை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
என்னங்க?
நீ சொன்னதை நான் கேட்டிருக்கணும்.
ஆ
வேணாம் மச்சான், உங்களுக்கு இது லாய்க்கப்படாது, இது குண்டி வெறுத்தவ குடும்பத்துக்கு ஆகாதுன்னு நீங்க சொன்னீங்க.
ஆ சொன்னா
நான் கேட்கல, இன்னைக்கு வாங்கு படுறேன்.
இவ்வளவு தைரியம் யாருனால?
ஒன்னு தெரிஞ்சுக்க, பெண்ணுன்னா எப்படி இருக்குன்னு உதாரணம் அங்க பார்.
என்ன? ஆ
தாய்மார்கள் எவ்வளவு அமைதியா உட்காந்துருக்காங்க.
சரி.
உன்ன மாதிரி ஆவ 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 அவன் கத்துறாங்க.
இவ்வளவு தைரியம் யாருனாலங்க?
ஆ
பொம்பளை வாய் பேசினாலே அது குடும்பத்துக்காக, அது வாயாடி சிரிக்குமே.
ஆ ஆ
ஆமா.
ஆம்பளை எவனாவது வாயாடி சிரிக்குன்னு சொல்லியிருக்கானா?
சரி, தெரியாம இங்க எவ்வளவு ஆம்பளைங்க இருக்காங்க, அவங்க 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 வேலை பார்த்து அவங்கவுங்க இருக்காங்க.
ம்,
சரியா?
ஆமா
பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்க பக்கத்துல உட்காந்துருக்காங்க, எவ்வளவு அடக்கொடக்கமா உட்காந்துருக்காங்க.
ஆமா,
உங்களை மாதிரி இடிமாட்டுக்கு போற மாதிரி இது இடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, இதுதான் என் வேலை.
ஆ எது எது பொம்பளை பிள்ளை மேல வந்து இடிக்கிறது உங்க வேலையா?
அதுக்கு தான் எனக்கு அட்வான்ஸ் கொடுத்தது. அதுக்கு தான்.
அதே மாதிரி திட்டுறது அடிக்கிறது என்னோட வேலை.
ஒன்னு தெரிஞ்சுக்க, இப்படி பேசுனீன்னா நீ போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவ.
ஆ ஆ
உன்னை வச்சு பழைக்க மாட்டாங்க.
ஆ ஏங்க
உன்னையெல்லாம் மாமியாக்காரி மூக்க பிடிச்சி அம்மிக்கல வச்சு கொர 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 கொரன்னு உரசி போடுவா.
ஆ ஏங்க இந்த மாதிரி எனக்கு ஒரு மாப்பிள்ளை வாச்சாருன்னு வச்சுக்கோங்களேன்.
யார் மாதிரி
உங்களை மாதிரி மாப்பிள்ளை எனக்கு வாச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், புருஷன் வாச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், தூங்கும் போது தலையில கல்லதுக்கி போட்டு உடைச்சு கொன்னு விடுவேன்.
புருஷன்? ஏய், அப்படியா?
ஆமா.
உன்னைய மாதிரிலாம் எனக்கு பொண்டாட்டி வரணும்னு நினைச்சுன்னு வச்சுக்குவேன்.
ஆ
உன்னையெல்லாம் மணவரையில தாலி கட்டும் போதே கூட ரெண்டு முடிச்ச போட்டு சுருக்கு வச்சு தூக்கி விட்டுருவேன்.
உங்களை மாதிரி எனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணு பார்க்க வர்றன்னைக்கே விஷத்தை போட்டு காப்பில போட்டு கொடுத்து கொன்னு விடுவேன் தெரியுமா?
சரி விடு, நம்ம ரெண்டு புருஷன் பொண்டாட்டின்னு ஊருக்கே தெரியும்.
ஓ, ஒரு பேச்சு சொன்னையா?
அதை ஏன் விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்க?
ஆ என்ன சொல்றீங்க?
ஒண்ணு உனக்கு சொல்றேன், ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் அந்த காலத்துல எழுதி வச்சிருக்கான்.
என்னன்னு
ஆணும் பெண்ணும் சரிசமமாக முடியாது.
எப்படி சொல்றீங்க?
வாய் வார்த்தைக்கு பேசலாம், நாங்க எதை வேணாலும் உங்களை மாதிரி பண்ணிவிடணும், ஆனா வாழ்க்கைக்கு வராது.
ஆ ம் எப்படி சொல்றீங்க? அதான் முடியும்.
வாயில தாண்டி சொல்றேன், அப்புறம் எப்படி சொல்ற?
அடா எங்க முடியுங்க. சிவனே ஒத்துக்கிட்டாருங்க. சிவனே அவர்ல பாதி சக்தி கொடுத்துருக்காரு.
ஜட்டியை கொடுத்துட்டாரா? என்னடா புராணம் எல்லாம் பேசுறாவ?
சக்தி.
ஐயா, சிவன் சட்டியை கொடுத்துட்டு கோமணத்தை நிக்கிறாரா?
ஆமா, நீங்க கூட கஷ்டம் கொடுத்துறாங்க உங்க சட்டிய.
மகர கடை பாரு, சிவன் ஒத்துக்கிட்டாரு, பார்வதி ஒத்துச்சு, அந்த கதையெல்லாம் விடாத.
ம் ம்
இன்னைக்கு உலகத்துல ஆணுக்கு பெண் சரிசமம்னு நீங்க வாயில சொல்லலாம், ஆனா செய்ய முடியாது.
செய்வோம் நாங்க, செய்வோம்ங்க நாங்க.
மாட்டிக்கிருவேன், சபையில சொல்லிவிட்டு மாட்டிக்கிருவேன்.
சபையில சொல்ற நாங்க செய்வோம்.
யூடியூப் வேற ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடட்டுமே, நிக்க நின்னுங்க.
இப்ப நாளைக்கு
ஊட்டு
ஊட்டியில போய் என்னடி சொல்ல வர?
யூடியூப் ஓடுதுன்னு சொன்னீங்கல்ல, நிக்க சொல்லுங்க.
சரி இரு, இப்ப நான் சொல்றது நான் செய்யற மாதிரி செய்ய முடியல, பேச்சு மாற்றம் இல்லையே.
மாற்றம் இல்ல.
நீ பெரிய வீராங்கனை தான், பாரதி கண்ட புரட்சி பெண் நீ தானே வச்சுக்கிறோம்.
வீராங்கனி நானே நானே
ஆம்பளை செய்து செஞ்சு விடுவேன்.
செய்வனே.
ஒத்த கோமணத்தை கட்டி இந்த கோயில 32 ரவுண்டு அடிப்பேன் ரவுண்டு. எங்க நீ அடி பாப்போம் கோமணத்தை கட்டி.
நாங்க வேப்பிலை கட்டிக்கிட்டு சுத்துவோமுங்க. நீங்க துணியெல்லாம் கட்டிக்கிட்டு தெரிவிங்க, நாங்க வேப்பிலை கட்டிக்கிட்டு தெரிவோம்.
உனக்கு நீ மெண்டலா? நீ வேப்பிலை கட்டு கருவேப்பிலை கட்டு அதெல்லாம் நான் கேட்கல.
சரி
நான் என்ன சொன்னேன்? நான் செய்யறத செய்வேன்னு இல்லை, நான் கோமணம் கட்டி ரவுண்ட் அடிப்பேன்னு. நீ வேப்பிலை கட்டி ஆத்தாளுக்கு நீ வேண்டுதல் நிறைவேற்றிருக்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி,
நான் கோமணம் கட்டி வரைய முடியுமா?
முடியும்.
வேற
ஏங்க அந்த காலத்துல சும்மா அம்மனமா தெரிஞ்சிருக்காங்க பொம்பளை ஆம்பளைலாங்க.
ஏ இந்த காலம் தெரிஞ்சாங்கன்னா நீ என்ன மாதிரி பாவாடை சட்டை போட்டு வந்த
இது இப்ப காலம் மாறி போச்சு, அதனால பாடத்தை கட்டிட்டு வந்திருக்கேன்.
தெரியுதுல்ல?
சரிங்க, நான்
காலம் மாறினால ஆண் ஆண் தான், பெண் பெண் தான்.
ஏன் அதெல்லாம் முடியாது. கேளுங்க, நீங்க சுத்த சொன்னீங்கல்ல, நான் கோமத்தை கட்டிட்டு சுத்துறேன். நீங்க நேர்மையான முறையில நல்ல முறையில எங்களை பாக்குற மாதிரி இருந்தா நாங்க சுத்துறேன். நீங்க தவறான முறையில பாத்தீங்கன்னா நான் சுத்த மாட்டேன்.
எப்படி பார்க்கணும்? சரிங்க, நான் கோமணம் கட்டி வாங்க, நான் நேர்மையான முறையில் எப்படி பார்க்கணுங்க?
அது எப்படி என்னால கண்டுபிடிக்க முடியும்?
அது தெரியுதுல்ல? அப்ப மூடிக்கிட்டு பேசாம இரு.
அதனால நாங்க பொறுமையா போயிட்டு இருக்கோம்.
நேர்மையான முறையில பார்க்கணுமா? எப்படி சமணம் போட்டு இப்படியே உட்காந்து இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணுமா?
அது இல்ல,
அப்படி பார்க்கணுமாடா?
மனசுல ஒரு கெட்ட எண்ணம் இருக்காம பாக்கணும்.
மனசுக்குள்ள கெட்ட என்ன இருக்கா நல்லா இருக்கான்னு எவனும் உள்ள நுழைஞ்சு பார்க்க முடியாது. ஒண்ணு தெரிஞ்சுக்க, 1000 குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை அப்படி இல்லை.
என்ன? அதெல்லாம் கிடையாது
கோடி கிடையாது கிடையாது கடவாய் திருப்பி விடுவேன்.
கிடையாது. நான்
கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ள. நீ குமரின்னு சொல்றது ஒரு புள்ள பக்கம் வரைக்கும் தான், கோடி துணின்னு சொல்றது ஒரு செலவு பண்ண வரைக்கும் தான்.
இல்லைன்னா
அப்புறம் அது பழசு, இதுவும் பழசு.
ம் ம் சரி.
ஆம்பளை அப்படி இல்லை. 80 வயசுலயே நரச்ச மீசையை முறுக்கி விட்டு மணவரையில மாப்பிள்ளையா உட்கார்ற தகுதி ஆம்பளைக்கு இருக்கு, தெரிஞ்சுக்க.
நீங்களா எங்களை மாதிரி 4-5 புள்ள பெத்து காட்டுங்க, அப்பதான் உங்களுக்கு வயசு போறதும் இருக்கிறதும் இளமையும் தெரியும்.
அதை விடுமா,
புரியுதா? நாங்களும் புள்ள பக்கமா இருந்தோம்னா நாங்களும் எப்ப இளமையா தான் இருப்போம்.
அதுதான் ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்த பெரிய மைனஸ். நாங்க யாரை வேணா கூட்டிட்டு ஓடுவோம், கூட்டிட்டு ஓடுவோம் பொம்பளை.
நாங்க ஓட மாட்டோம்.
கேளு, கூட்டிட்டு ஓடுனால என்ன சொல்லுவான்னு தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க?
நாங்க கூட்டிட்டு ஓடிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து பழைய ஆளாவே இருப்போம். பழைய ஆள் ஆம்பளை ஆம்பளையா தான் இருப்பேன். நீ அப்படி இருக்க முடியுமா?
இந்த அவன் கூட ஓடினவ, இந்த இவன் கூட ஓடினவ, நீ போயிட்டு பிள்ளைய பத்திட்டு வந்துருவிய?
எங்களுக்குன்னு ஒரு நாங்க அப்படியே போக மாட்டாங்க. எங்களுக்குன்னு ஒரு ஒரு இது சட்டம் இருக்குங்க.
முடியாதுல்ல, முடியாதுல்ல.
ஏன் எங்களுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டம் நாங்க கடைபிடிப்போம்.
அந்த சட்டத்தை தானே நான் சொன்னேன்.
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு நாளும் எங்களுக்கு இருக்கு. அதனால நாங்க அதுபடியே தான் நடப்போம்.
அப்புறம் என்னத்துக்கு நான் செய்யற மாதிரி செய்வேன்னு வாய் விட்டேன். ஒன்னு தெரிஞ்சுக்க,
சொல்லதான் செய்வோம் நாங்களும்.
சட்டுன்னு கொடுத்து கொண்ட தெரிச்சு போங்க.
என்னங்க?
இங்கே ஒன்னு தெரிஞ்சுக்க, நீ தமிழ்நாட்டு பொம்பளையா நீ?
ஆமா, தமிழ்நாட்டு பொம்பளை பிள்ளைதான்.
நம்ம கலாச்சாரம் தெரியுமா?
தெரியுமே, தெரியுங்க.
நம்ம பண்பாடு தெரியுமா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிப்பிடியா?
சொல்லுவேனே.
வயசுக்கு வந்துட்டியா?
வந்துட்டேன்.
என்னடி ஊருக்கு வந்த மாதிரி சொல்ற?
எனக்கு வரலன்னு சொன்னா அதுக்கு ஒரு சொல்லுவீங்க.
ஏங்க வயசுக்கு வந்துட்டு கேட்டா அப்புறம்
ஏடி ஒரு பொம்பளை வயசுக்கு வந்துட்டான்னு கேட்டா சி என்னங்க இப்படி கேட்கறீங்க அப்படின்னு கூச்சப்பட வேணாமா?
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
ஆ வந்துட்டேன். அவன் கூட போனியா? ஆ போயிட்டேன். அங்க படுத்தியா? ஆமா படுத்தேன். இப்படியா சொல்லுவாங்க?
ஏங்க நல்ல பிள்ளையா இருந்தா அப்படி தாங்க சொல்லுங்க.
ஏங்க
மலமாடு கணக்கா.
சொல்லலன்னு வச்சுக்கோங்க.
ஒரு பெண்ணுக்கு வர வேண்டிய கூச்ச நாச்சம் வரணும்டி.
எதுக்கு கூச்சப்பட்டோம்னா உங்கள்கிட்ட எல்லாம் இன்னும் பேச முடியுமாங்க?
சரி வயசுக்கு வந்துட்டேன்.
பல பல பல
வந்துட்டேன்.
சரி வந்துட்டா சந்தோஷம் தான்.
ம்,
அப்ப வந்திருந்தா உனக்கு இந்த மேட்ரு தெரிஞ்சிருக்கும்.
என்ன மேட்ரு?
மேட்ரா
யாரு யார வச்சிருந்தா?
ஆடு ஏ இப்ப அதுதாண்டி ட்ரெண்டா இருக்கு.
இல்ல மேட்ரு சொன்னீங்க.
இப்ப சங்கம் சங்கத்துக்கு அதாண்டி பேசுறாங்க.
இல்ல யாரு?
யார் யாரை வச்சிருக்கா, யார் அவன் கூட போறா, இதே பேச்சா தர்றாங்க.
இல்ல மேட்ருன்னு சொன்னீங்கல்ல, நான் அதை நினைச்சேன்.
அதுல மேட்ரு. இப்ப நான் சொல்றதா மேட்ரு.
ஆ சொல்லுங்க.
வயசுக்கு வந்திருந்தீங்கன்னா போட்டோ எடுத்தாங்களா?
ம், போட்டா எடுத்துட்டாங்க.
ஏங்க அதை போய் போட்டோ எடுப்பாங்களாங்க?
ஆட வயசுக்கு வந்ததை போட்டோ எடுக்க சொல்லடா லூசு போல.
ஐயா என்ன தானே சொல்றீங்க?
சடங்கு சுத்துனாங்கல்லன்னு பிடிச்சிட்டாங்கல்ல.
அப்ப போட்டா பிடிச்சிட்டாங்க. ஆ
ரைட். குடிசை கட்டினாங்களா?
கட்டிட்டாங்க.
என்ன மரியாதை ஒரு தாய் மாமனுக்கு
என்ன
கட்டிட்டாங்க
கட்டிட்டாங்க.
தாய் மாமனா
கட்டிட்டாங்க.
அப்புறம் அவன் தானே கட்டியான், அவனு சித்தப்பனா கட்டியான் குடிச்ச?
கட்டினார்கள் மாமா அவர்களை.
ஆமா, உங்க மாமன் பெரிய தஞ்சாவூர் கோயிலை கட்டினான். கட்டினார்கள் நொட்டினார்கள்.
வாடு.
மோர கிடைப்பாரு.
சீ போங்கள்.
பொங்கல் வடையெல்லாம் இப்ப இல்ல.
சொல்லுங்கள்.
குடிசை கட்டினானா?
கட்டினாங்க.
குடிசை கட்டினா ஜாமான் போட்டாங்களா?
வெங்கல ஜாமா, ஈய ஜாமா, பித்தாள ஜாமா எல்லாம் போட்டாங்க. அட சீரோசம் கொண்டு வந்தாயா, என்ன நம்ப மாட்டீங்களா?
ஏ பைத்தியம், நான் சீர் வரிசை விட்டது ஜாமான சொல்லல.
என்னங்க அப்புறம்?
குடிசைக்கு வாசல்ல 3 ஜாமான் போட்டிருப்பேன். ஒரு உலக்க, விளக்கமாறு,
ஓஹோ
ஆமா, ம் போட்டாங்க.
கற்கருவா, இந்த 3 போட்டானா? ஏன் போடுறாங்க?
பேய் பிசாசு வரக்கூடாது.
அட அறிவு களஞ்சியமே.
நீங்க ஊர்ல அப்படிதான் சொல்லுவாங்க.
பேயும் பிசாசும் உலக்கையை கண்டு பயந்துக்கிட்டு ஓடுதாங்க.
ஆமாங்க.
அது அல்ல. இன்னைக்கு சொல்றேன் அதோட உண்மையான விளக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்க.
என்னங்க அது சொல்லுங்க.
4 பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு.
ஆ
இந்த உலக்கை ஏன் போடுறான்னா, இந்த குடிசைக்குள்ள இருந்து நீ வெளியில வர்றீல்ல, அப்படி வரும்போது இந்த உலக்கையை தாண்டி தான் வரணும்.
ஏன் போடுறாங்க? ஆ ஏன் தாண்டா தாண்ட?
அதான் சம்பிரதாயம். அப்படி தாண்டும் போது அப்படி நின்று பார்க்கணும்.
ம் யார?
2 காலுக்கு நடுவு உலக்க கிடக்கும்.
என்னது?
உலக்க அப்படி காலுக்கு நடுவு கிடக்கும்.
ஆ
அப்படி நின்று இப்படி பார்க்கணும் உலக்கை.
சரி பார்த்தா
ரைட், இன்னி உலக்கைக்கு நம்ம ரெடி ஆயிட்டோம்.
ம்
நீ உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
ஓஹோ.
இப்போதான் மிக்சி கிரைண்டர் வந்திருக்காங்க.
மிக்சிக்கு 2 தூக்கி இதுல ஓடுங்க.
காலை குடிசைக்கு வாசல்ல மிக்சிங் கிரண்டு வாங்க போட்டு பழைய இரும்பு சாமான வியாபாரம் பண்ணி பண்றாங்க. இதுதான் சம்பிரதாயம். அந்த உலக்கையை பார்த்துட்டு அடுத்து விளக்கமாறு ஏன் போட்டிருக்கான்னு அப்படி பார்க்கணும்.
ம்.
அது எதுக்கு தெரியுமா?
பேய் பிசாசு வந்து அடிச்சு விரட்டுறதுக்கு.
அது இல்லடி பைத்தியம்.
ம்.
பேயும் பிசாசு எங்க இருக்கு? விளக்கமாறு தேடி வாங்கிட்டு அலையுது.
ஆ.
விளக்கமாறு ஏன் போடுறான்னா, இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
ஏன்? சரி.
கற்கருவா ஏன் போடுறான் தெரியுமா?
ஆ? பேய் பிசாசுக்கு தான்.
இதையும் மீறி நீ வேற உலக்கையை தேடினா உன்னைய கற்கருவால உன் புருஷன் குறை குறைன்னு அறுத்து போடு ஆண்டி குறவைய அப்படின்னு காட்டத்தான் அந்த கற்கருவா.
ம். ஆ. அதுக்கு மட்டும் விளக்க நான் சொல்றேங்க. அது கருக்குறை எதுக்கு நம்ம போயிருக்காங்க? ஓம் பொண்டாட்டி விட்டு வேற பொண்டாட்டிய பாத்தியன்னா குறவலைய கர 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 கரன்னு பிடிச்ச அறுத்து போடுவாங்கிறதுக்காக போடுறது.
நல்ல வேலையா போச்சுடி.
இழுத்து வச்சு.
நீ இப்படி சொல்லிடுவியோன்னு நினைச்சேன்.
எப்படி
உன் முண்டாட்டியை விட்டுட்டு வேற ஆளை பார்த்தேன்னா உன் உலக்கைய குறை குறைன்னு அரைச்சு போடுவேன்னு சொல்லுவியா.
இழுத்து வச்சு? அதான் அதான் கழுத்தை.
சரி பரவாயில்ல, நல்ல பிள்ளையாத்தான் இருக்க. உன்னை
ஹலோ, don't touch me. கையெடுங்க. இந்த கையை கீழே வைக்கிறது மேல வைக்கிறது எங்க கிட்ட வேண்டாம்.
தொடப்படாத. அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன்னு பேசாம தான் இருந்த.
அது அன்னைக்கு.
அது அன்னைக்கு
ஓ, அன்னைக்கு மூடு இருந்துச்சு, இன்னைக்கு மூடு இல்லை.
இன்னைக்கு புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை புதன்கிழமையா?
12 மணி ஆயிடுச்சு.
நீ பிறவியிலேயே பைத்தியமா, இடையில இந்த மாதிரியா?
புதன்கிழமை. ஹலோ, இன்னைக்கு புதன்கிழமைங்க, மணி 12 மணிக்கு மேல ஆயிருச்சுங்க.
சரி சந்தோஷம். ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
Come on tell me.
சொல்லவா? நான் 7 வயசுல எழுதி வித்தவ, 7 வயசுல எழுதி நின்னவ, நான் 7 வயசுல எழுதி வித்தவ, 7 வயசுல நினைச்சு நின்னவ. ஏழு பணக்காரனுக்கும் ஒரு வேலை வெட்டிக்காரனுக்கும், ஏழு பணக்காரனுக்கும் ஒரு வேலை வெட்டிக்காரனுக்கும் இளநீ.
உங்க குண்டலடி, உங்க செவ்வலடி, உங்க வட்டலடி, உங்க அட்டலடி, ஏ
என்ன இளநீ?
அந்த இளநி
சரி சரி. ஏம்மா இளநியா?
என்னங்க? ஆமா
ரொம்ப பொடுசா இருக்கு.
இந்தாங்க.
இளநியா குறும்பையா?
ஹலோ ஹலோ, கூடைக்குள்ள இருக்கிற பாருங்க, மேல துணி மேலால மூடி இருக்குங்க காட்டு.
கூடைக்குள்ள இருக்கா? இந்த பிள்ளை எடுத்துட்டு வரப்போகுது இளநிய. இருக்கட்டும், இந்த இளநிக்கு நம்ம கொடுக்கல தப்பு இல்லை. ஏன்னா விஷத்தை கொண்டு போய் 145 ரூபா 175 ரூபான்னு வாங்கி குடிக்கிறதுக்கு இந்த இளநீ வாங்கி குடிச்சா உடம்பு சூட்டை தணிக்கும்.
ஓஹோ,
இதுலயே கலந்து குடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏம்மா என்ன விலை?
சொல்லுங்க. 250 ரூபா.
என்னடி சரக்குக்கு ரேட்டு சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்க?
ஏ ஆமாங்க, இன்னும் நாலாயிருச்சா இன்னும் 500 ரூபா வந்துட போகுது.
ஏன்
ஏறிக்கிட்டே போகுதா?
ஆமா, 2 இளநீ.
மழை காலத்துல ரேட்டு ஏறும்.
ஏன்னா வெயில் வெயில் அப்படி எரிக்குது.
250 ரூபாயா? 5 ரூபா கூட கொடுத்தோம்னா ஒரு கிங்கிலீஷ் வாங்கி விடுவேன்.
கிங்கிலீஷா?
55 ரூபா.
கிங்கிலீஷ்னா?
பரவாயில்ல, விடு, பரவாயில்ல.
ஆ, எங்க அம்மா வைக்கல, நான் தான் வச்சுட்டு இருக்கேன்.
ஏழையா வச்சு வந்த உங்க அம்மா. சரி, அம்மா உன்னைத்தான் சொல்றேன்.
யாரு? அப்ப மகனே, மகனே.
அம்மானு கூப்பிட்டா மானம்பியா?
ஆமா
அப்புறம் நான் பால் கேட்பேன், பரவாயில்லையா?
வச்சிருந்தப்பா பூனை குடிச்சிட்டு போயிருச்சு.
பூனை குடிக்கிற அளவுக்கு இந்த பூ
பல்லு பட்டிருக்குமே.
இல்ல போட்டு.
அல்ல இல்ல பல்லுல குடிக்காது, நாக்குல தான் நாக்கி குடிக்கும்.
எனக்கு சாமியா இருக்கிறீங்களா?
சாமி வர கோயிலேப்பா நிப்பாட்டுறிய?
ஏய், நான் ஆட்டத்தை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு சாமி ஆட்டத்தை அடிச்ச மாதிரி வச்சுருக்க.
அப்படியா? ஆத்தாவே வந்துட்டாங்க.
அடியை மாத்தி போடு. இப்படி தள்ளிக்கிட்டே போகக்கூடாது, ஒரு இடத்துல நிக்கணும். ஹலோ ஹலோ,
அடியோ மைக் ஏங்க மைக் அங்க இருக்குங்க.
தெரியும் நமக்கு டபுள் மைக்ல பேசினா அப்படி.
டபுள் மைக், ஒரு மைக் அங்க இருக்கு.
சாந்தி, விஷயம் தெரியுமா?
ஹரி, என்ன விஷயம்?
5000 10,000லாம் உள்ள கிடக்கு.
எங்க
எங்க ஓடுற கண்ணு தெரியாம 5000 10,000னா காசு இல்ல, சம்பளம் வாங்குற கைபுரம் உள்ள கிடக்கு.
என்னையா? அப்படியா?
அதெல்லாம் சரியான நேரத்துக்கு வெளியே அனுப்பணும்னு கிராமத்தார் என்கிட்ட தான் டயத்தை பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்க.
அப்படிங்களா?
அவங்கள பூரா கணக்கா வெளியே தள்ளணும்.
சரி சரி,
அடுத்த ஆள் நேரத்தை நம்ம எடுத்துக்க கூடாது.
எடுக்கப்படாது.
உங்கள்ட்ட ஒன்று கேட்கட்டா?
ஒன்னே ஒன்று தானே கேட்க போறீங்க.
சொல்லுவியா?
ஏன் ட்ராயர் வாங்கி கொடுக்கணுமா?
அதெல்லாம் வேண்டாம், அது எனக்கு போடுறதே பிடிக்காது.
அப்படியா?
உங்களுக்கு எப்படி கேட்கறதுன்னா,
ஹலோ, பொம்பளை பிள்ளை தைரியமா பேசுது, நீங்க என்னங்க வெக்கப்படுறீங்க?
சும்மா வாயாலே கேளுங்க.
அவ உதுத்த சிரிக்கி பேசாம இருப்பான்.
ஏங்க என்னங்க அப்படி சொல்றீங்க?
சாரிங்க, இப்படிதான் மனசுல போட்டா சொல்லிவிட்டு வாயில வந்து சொல்லிவிட்டு கெட்ட வாங்கிக்கிறது.
என்ன மனசு
உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா? அட இருக்கு இருக்கு
இங்க வாமா, பார்க்க போகுதுங்க.
என்னங்க நீங்க இப்படி கேக்குறீங்க?
மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்தேன், டன் ஸ்லிப் ஆயிடுச்சு.
அதுவாங்க எனக்கு
மாப்பிள்ளை பிடிச்சிருக்காமா?
மாப்பிள்ள நன்றி
ஏண்டி ஒரு பேரு கூட கொடுத்தா எடுத்துக்கிட்ட வேகமா ஏடியாக்க ஆளப்படுறா டீனாக்க பேயா திருறாயா. வா. சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
மாப்பிள்ள. எச்சி எனக்கு இன்னும் கல்யாணமா ஆகலைங்க.
எனக்கு நான் ஆகலை.
அப்படியா?
என்ன ஒரு ஒற்றுமையை பார்த்தீங்களா?
எதுக்கு இப்ப சிரிக்கிற நீ?
இந்த தெய்வத்தோட அருளே ஒரு அருள் தான்.
என்னவா?
பாருங்க, உங்களுக்கும் கல்யாணம் ஆகலை, இந்த பொண்ணுக்கும் ஆகலை, எனக்கும் ஆகலை.
உன்னை நான் கேட்கல, உனக்கு ஆயிடுச்சா இல்லையா நான் கேட்டனா? உன்னை பந்தியிலேயே உட்காராங்கிற அப்புறம் இலை பீத்தலா இருக்குன்ற. சாந்தி, டீயை குடிச்சிட்டு வாரியா?
சொல்லுங்கள்.
கீழே போட்டியா?
குடிச்சிட்டேன்.
உனக்கு என்னை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
சாந்தி,
என்ன படக்கு படக்குன்னு சொல்ற?
என்ன உங்களுக்கு
அப்படி
சாந்தி என்ன பிடிச்சிருக்கா?
சொல்லு, பிடிச்சிருக்குன்னு.
என்ன சொல்ல பிடிச்சிருக்கு?
பிடிச்சிருக்குன்னு சொல்லு. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு தெரியுமா?
என்ன பிடிச்சிருக்கு?
பேய் பிடிச்சிருக்கு. முகர கடை பாரு, பார்த்தவன பூரா பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுவேன்.
இல்லைங்க, அவரோட மியூசிக் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களை உங்க மேல எனக்கு காதல் பிடிச்சிருக்கு. ஆமாங்க.
சமாளிக்கிற.
இல்லைங்க, உண்மையதான் சொல்றேன்.
எங்க ரெண்டு பேரும் நீ பிடிச்சிருக்குன்னு சொன்னதுல எங்களுக்கு கவலையே இல்லை.
சரிங்க.
நாங்க ரெண்டு பேரும் ஒத்து போயிடுவோம்.
அப்படிங்களா?
என் செருப்பு உன் வீட்டு வாசலை கிடந்தா தொர்ராஜ் அந்த பக்கம் வரமாட்டாப்ப.
ஏன்?
நான் இருக்கேன்னு தெரிஞ்சுக்குவாப்ல.
ஓ,
தொர்ராஜ் செருப்பு அந்த வாசலை கிடந்தா அந்த தெரு பக்கமே நான் வரமாட்டேன்.
கடந்தா ஏன்
ஒருவேளை அந்த செருப்பை நாய் தூக்கிட்டு ஓடிடுச்சுன்னா?
போயிருச்சுன்னா
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நாயை செருப்புட்டே அடிச்சு,
நீங்க ரெண்டு பேரும் போறதுக்குள்ள அங்கே நான் இருப்பேன்.
அப்ப இந்த நாய் தான் இருக்கும் போல இருக்காங்க. சரி, அப்ப தூக்கிட்டு போன நாய் நீ தானாடா? உன்னை நான் எப்படியெல்லாம் மனசுக்குள்ள நினைச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி நினைச்சிருக்கீங்க?
சொல்லட்டா?
சொல்லுங்க.
கீதம் சங்கீதம் நீதானே என் காதல் வேதம். எக்கோ போட்டு பாதம் உந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம். நீதானே என் காதல் வேதம். பாதம் உந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம். நீதானே என் காதல் வேதம். பாசமான முல்லையே வானவில்லின் பிள்ளையே பூவில் நெய்த சேலையே நடந்து வந்த சோலையே உன் கண்ணில் ஆனந்தம் நான் இன்று கண்டேன். ஆகாயம் மண் மீது ரெண்டாக கண்டேன், காணாத கோலங்கள் கண்டேன். நீதானே என் காதல் வேதம். நீளமான கண்களே வந்து காணுது பாவை உந்தன் பாதமே பார்க்க வந்த கூந்தலில் ஒளி வந்து தீண்டாமல் உண்டான சிற்பம் உன்னை நான் கண்டாலே உண்டாகும் வெப்பம் நீதானே ஆனந்த தெப்பம். நீதானே காதல் வேதம். பாதம் உந்தன் பாதம் என்னோடு வந்தாலே போதும் எப்போதும் கீதம் சங்கீதம். நீதானே என் காதல் வேதம். என் மனசுல உள்ளதை நான் சொல்லிட்டேன். நன்றி நன்றி.
அப்படிங்களா?
உனக்கு எதுவும் தோணுச்சுன்னா இப்பவே சொல்லிடு.
இல்லைன்னா
அப்புறம் போனதுக்கு அப்புறம் சொல்லலாம்னு நினைச்ச விட்டுட்டோமே, அப்ப சிந்திக்கப்படாது.
ஆமாங்க, நானும் உங்க மேல காதல் வச்சிருக்கேன், சொல்லவா?
கமான்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே.
மயக்கமா வருதா?
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
உனக்கும் பிரஷர் இருக்கா?
இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதானே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரோ.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும்.
இரக்கமில்லாமல் என்னை நீ வார்த்தலாமோ நாளும்.
வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம்.
கொதித்து வரும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி ஆகலாம்.
தனிமையே எனக்கு நிலைமையோ, உந்தன் கவிதையோ கதையோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். ஒரு பொழுதேனும்
உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும்.
மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ?
மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் வேலை வாய்க்குமா?
கொண்டாடும் பொழுதுதான் இந்த பொழுதுதான் உந்தன் உறவுதான்.
உறவு மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினமும் உந்தன் தரிசனம் பெருத்தவிக்கிறேன்.